Hi friends, welcome to my channel. Road கடையில் கிடைக்கிற மாதிரி பட்டாணி மசாலா வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்த 1.5 கப் பட்டாணி எடுத்துக்கோங்க. இது கூட 1 கப் உருளைக்கிழங்கு, 2 கப் தண்ணி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு 3 விசில் வேக வச்சுக்கலாம். இப்போ 3 விசில் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பட்டாணி உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துட்டு அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கின ஒரு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி வதங்கின பிறகு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. பாதி எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ரோட்டு கடையில் கிடைக்கிற பட்டாணி மசாலா ரெடி ஆகிட்டு. லைட்டாக இதுக்கு மேலே கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயம் கொத்தமல்லியிலே இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.